ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி சனிக்கிழமை 4வது வாரம். ஸோ paramakudi emaneswaram Varadaraja Perumal Kovil இதுக்கு தான் வந்திருக்கோம். ராமநாதபுரம் மாவட்டம் paramakudi யில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற இந்த கோவில். இது வந்து அமைவிடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா எமனேஸ்வரத்தில். இங்கே வந்து வரதராஜ பெருமாள் பெருந்தேவி இவங்க இருக்காங்க. இந்த கோயிலில் வந்து மூலவர் வந்து வரதராஜ பெருமாள் இருக்காங்க. இந்த கோயிலுடைய தல விருட்சம் அப்படின்னு பார்த்தோன்னா அரச மரம், தீர்த்தம் இதெல்லாம் இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமை இது ரொம்ப சிறந்த பூஜைகள்லாம் இங்கே நடக்குது. இங்கே சிறப்பு திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா வைகாசி பிரம்மோற்சவமும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் அலங்காரங்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த வாரம் வந்து ரொம்பவே பயங்கரமான கூட்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் இன்றைக்கி இந்த சாமியை தரிசனம் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு இதால் தான் இந்த கோவிலுக்கு வந்தாச்சு. நாங்கள் முதல்ல சின்ன வயசில் இந்த கோயிலுக்கு வந்தோம். இப்போ ரொம்பவே பிரபலமாக இருக்குது. வரதராஜ பெருமாள், பெருந்தேவி தாயார், சீனிவாச பெருமாள், அதோட சக்கர தாழ்வார் இது எல்லாமே இந்த கோயிலில் அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா 2022. இங்கே புரட்டாசி மாதங்களில் வந்து சிறப்பு அலங்காரங்கள் பெருமாளுக்கு வழங்குறாங்க. இந்த அலங்காரங்கள் உடனே அவங்க கலைக்க மாட்டாங்க. 2 நாட்கள் இருந்து கோயிலுக்கு வர முடியாதவங்க பார்க்குற மாதிரி பண்ணுறாங்க. இங்கே வந்து முக்கியமான தொழில் வந்து நெசவு தொழில் தான் இருக்குது. இது வந்து இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இந்த கோயில் இயங்கிக்கிட்டு இருக்குது. கோயிலும் ரொம்ப பெரிய கோயிலாக தான் இருக்குது. இதை சுற்றி நிறையா சின்ன சின்ன தெய்வங்கள் எல்லாம் இருக்கின்றன. உள்ள மூலவருக்கு நம்ம எடுக்க முடியாது. அதனால் வெளியிலே இந்த மாதிரி அலங்காரங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய பெருமாளுடைய பேரில் பல விதமான அலங்காரங்கள் பண்ணி சிறப்பு பூஜைகள் எல்லாம் நடத்துனாங்க. இந்த பெருமாள் கோவிலில் பௌர்ணமி பூஜை, அதாவது திருவிழா வந்து நம்ம கள்ளழகர் திருக்கோலத்தோட புஷ்ப பல்லாக்கில் வைகை ஆற்றில் இறங்குற ஒரு பெரிய நிகழ்வு இந்த கோவிலில் தான் நடக்குது. ஸோ இங்கே வந்து பெருமாள் வந்து ரொம்ப அழகாக நம்ம திருப்பதியில் பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பக்கத்து ஏரியாலேயோ எங்கேயோ இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் திருப்பதி போக முடியாதவங்க கூட இங்கே வரலாம். அந்த அலங்காரம் அன்னைக்கு வந்து வைரத்தால் அந்த நம்ம பெருமாள் வந்து மிக ஜொலிப்போடு இருந்தார். உள்ளக்கா எடுக்கிறதுக்கு வீடியோ அளவு இல்லை, இருந்தாலும் நாங்கள் முயற்சி பண்ணி ஒரு சின்ன கிளிப்ஸ் எடுத்தோம். ரொம்பவே அருமையாக இருந்தது. மனதுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வரும்போது இந்த துளசி எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற துளசியை நம்மளே எடுத்துகிட்டு அந்த வழிபாடை முடிச்சுட்டு வரலாம். ஸோ இந்த வழிபாடு வந்து ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்றது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருக்கிறத விட புரட்டாசி மாதங்களே நான்வெஜ் எடுக்காமல் நிறைய பேர் விரதம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் விரதம் இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து எல்லாருமே வேண்டுதல் வச்சு நிறையா பிரசாதங்கள் தர்றாங்க. அடுத்தடுத்து வர்ற மக்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பிரசாதங்கள் கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கோவில் உங்கள் எல்லாருக்குமே இதனுடைய வரவேற்பு எல்லாமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பெருமாளோட அருள் உங்களுக்கும் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். ஸோ நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோஸ் பார்க்கணுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் புரட்டாசி சனிக்கிழமை எந்தெந்த கோவிலுக்கு போனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பண்ணுங்கள். Thank you. See you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.